பல வருஷமா வந்து சிறப்பா செயல்பட்டு இருக்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கு, அதாவது வந்து அவங்க பாக்குறதுக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க உங்களுக்கு வந்து. ஆனா அவங்க செய்யற செயல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நோயாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோயை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மருத்துவ நிபுணராகவும் உங்களுக்கு வந்து சிறந்த பிசியோதெரபிஸ்டாகவும் உங்களுக்கு இந்த இளம் வயசுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பல வருஷமா சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து எங்களோட நோக்கம் என்னன்னா, எங்க விருது வந்து எப்பயுமே வந்து மூணு கேட்டகரியில் நாங்க செலக்ட் பண்றோம். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எந்த துறையா இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா லெஜெண்டா இருக்கிறவங்க, நிபுணத்துவம் பெற்றவங்களை வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்றோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பார்த்து அடுத்து இப்ப வைப்ரேஷன் ஆகி உங்களுக்கு வந்து சிறப்பா சாதிச்சுட்டு இருக்கவங்க ரெண்டாவது கேட்டகரியில செலக்ட் பண்றோம். மூணாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து உங்களுக்கு இளம் தலைமுறைகள் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த துறையில வந்து எக்ஸ்பர்ட்டா வர்றாங்க, அவங்களையும் வந்து கௌரவிக்கிறதா எங்க நோக்கமா எடுத்து மூணு கேட்டகரியில கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. இதுல இவங்க வந்து பாத்தீங்கன்னா மூணாவது கேட்டகரியில இருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட இளம் வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த துறையை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த துறையில நான் பெரிய அளவுல சாதிப்பேன், உங்களுக்கு பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து பயனுள்ள வாழ்க்கையை வந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பிசியோதெரபியை தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சு உங்களுக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு பிசியோதெரபிஸ்டா செயல்பட்டு இருக்க எங்க அன்புக்குரிய பாச சகோதரி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருமிகு எம் லாவண்யா அவர்களுக்கு best young physiotherapist award A B J V I P Global ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறந்த பிசியோதெரபி
பிரியங்கா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நிபுணர் விருது உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தால் வழங்குறது பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
வாங்க மேம்.
வாங்க மேம். சார், எல்லாரும் ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுக்கணும். போட்டோ எடுத்தீங்க சார்? இல்ல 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 அவங்க பேசுங்க சார். உங்க ஃபீல்டை பத்தி முதல்ல பேசுங்க சார். மக்கள் தெரியணும் சார், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் பிசியோதெரபினா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா என்னன்ட்டு? என்னன்ட்டு சொல்லுங்க, சொல்லுங்க.
சும்மா எந்திரிச்சு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கை அடி அடிபட்டதுக்கு அப்புறம் நமக்கு நம்மளால செயல்பட முடியாத பிசியோதெரபி வந்தால் செயல்படுத்த முடியும்னு கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுத்து நீங்கள் செயல்படுத்தி கொடுப்பீங்க. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி அதில் தெரிஞ்சுக்கணும்.
நீங்க தான் கரெக்டா சொல்லிட்டீங்க. யாருனாலும் மசாஜ் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்ப எனக்கு நடுங்கு ஷிவரிங்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறி இந்த மாதிரி பேசுறேன்.
S,
Thank you so much. என்ன பேசுறேன்னு தெரியல. Thank you so much.
இப்படி வெக்க.